Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல சௌந்தர்யாவை ஜாக்லின் தரமா வச்சு செய்யறாங்க. அது மட்டும் இல்லைங்க, ரயானுமே சௌந்தர்யா நீ இப்படிப்பட்டவ அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவோட முகத்திரையை கிழிக்கிறாரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா எப்பவும் போலவே Vijay Tv ஜாக்லின் விஷால் இவங்க ரெண்டு பேரையும் காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே பல விஷயங்கள் எபிசோட்ல இருந்து மறைக்கப்படுது. அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல நேத்து ராத்திரி நடந்ததுதான் முதல்ல காட்டுறாங்க. அதாவது பாய்ஸ் டீமை பொறுத்தளவுல நம்ம கிட்ட பொருட்கள் கம்மியா இருக்குது, அதனால நாளைக்கு ஒரு நாள் கஞ்சி மட்டும் சாப்பிட்டு இருந்துருவோம், நைட்டு வேணா சாப்பாடு ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தீபக் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா விஷால் ஜெஃப்ரி இவங்க ரெண்டு பேருமே சௌந்தர்யாவை மாதிரி பேசுறதா இருக்கட்டும், இல்லைன்னா அவங்க நடந்துக்கிற விதங்களா இருக்கட்டும், இதெல்லாம் வச்சு மார்க் பண்ணாங்க. இதை எதையுமே எபிசோட்ல காட்டல அப்படின்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது இந்த வார வீக்கெண்ட்லயும் விஷாலுக்கு எதிராக எந்த கேள்விகளும் இருக்காது அப்படிங்கிற மட்டும் தெளிவா தெரியுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா சாச்சனாவை பொறுத்தளவுல பெண்கள் அணியில இருந்து 2 கிளாஸ் அரிசியை களவாண்டு ஆண்கள் அணிக்கு கொடுக்குறாங்க. இதை காட்ட மாட்டாங்கன்னு நினைச்சோம், இதை எபிசோட்ல காட்டியிருக்கானுங்க. அப்படின்னா இந்த வார வீக்கெண்ட் எபிசோட்ல கண்டிப்பா விஜய் சேதுபதி இதை பத்தி பேசுவாரு. பேசுறது மட்டும் இல்லைங்க, சாச்சனாவை பாராட்டுவாரு. பரவாயில்லையே, ஆண்கள் அணி இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது உனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு இப்படி ஒரு நல்ல விஷயம் பண்ணிருக்கல, நான் பாராட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி பாராட்டுவாரு. எதுக்குடா இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. சும்மாவே சாச்சனா பண்ண தவறுகள் எதையுமே விஜய் சேதுபதி கேட்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது சாச்சனாவை பாராட்டணும் அப்படிங்கிறதுக்காக இதை எபிசோட்லையும் காட்டுறீங்களேடா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறமா இன்னைக்கான எபிசோட காட்டுறானுங்க. இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல காலையிலேயே சௌந்தர்யா ரயான் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நடக்கிற கிரிஞ்சான விஷயங்களை தான் காட்டுறாங்க. அதாவது சௌந்தர்யாவை பொறுத்தளவுல நேத்து ரயான் நீ எனக்கு வேண்டாம், எனக்கு ஜெஃப்ரி தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருந்தாங்க. அதனால ரயானுக்கு கோவம் வந்துருச்சான். அவரை பொறுத்தளவுல சௌந்தர்யா கொடுத்த ரிங் எல்லாம் அவங்க கிட்டே திருப்பி கொடுக்குறாங்க. சௌந்தர்யா வந்து இதை எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு அலையிறாங்க. ரயான் என்கிட்ட பேச மாட்டேங்கான், என்கிட்ட பேச சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி விஷால்கிட்ட ஜாக்லின்ட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதுக்குமா ஸ்கூல் டாஸ்க் முடிஞ்சு ரொம்ப நேரம் ஆச்சு, திரும்பவும் நீ என்னமோ இன்னசென்ட் மாதிரி நடிக்காத, உன்னோட கேரக்டர் தான் எல்லாருக்கும் தெரியுமே, முதல் 2 வாரங்கள்ல நீங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கறது எல்லாருக்குமே தெரியாம இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறமா 2 வாரம் சொர்ணாக்கா மாதிரி இருந்தியேமா, இப்ப எதுக்காக மறுபடியும் இன்னசென்டா நடிக்கிற அப்படிங்கறதான் என்னோட கேள்வியா இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பாய்ஸ் டீம்ல இருக்கிற விஷால், சத்யா, ஜெஃப்ரி இந்த 3 பேருமே சாச்சனாவை ரொம்பவே பெருமையா ஒரு பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது சாச்சனா அரிசி எடுத்த விஷயம் ரஞ்சித்துக்கு மட்டும்தான் தெரியும்னு நினைச்சிருந்தோம், இவங்களுக்கும் தெரியுமோ அப்படிங்கிற டவுட் வந்து நமக்கு வருது. அதே நேரத்துல தீபக்கா இருக்கட்டும், ராணவா இருக்கட்டும், முத்துக்குமாரனா இருக்கட்டும், வேற லெவலுங்க. தன்மானத்துக்காக நாங்க எதையுமே விட்டு கொடுக்க மாட்டோம்பா அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு இருந்தாங்க. இன்னைக்குமே முழுக்க முழுக்க லைவ் ஸ்ட்ரீம் பார்த்த எல்லாருக்குமே தெரியும், சாப்பாடு எதுவுமே கிடையாது. மீதி எல்லாருமே பெண்கள் அணியில இருந்து கொடுக்கிற சாப்பாடுகளை வாங்கி சாப்பிடுறாங்க. ஆனா தீபக், முத்துக்குமரன், ராணவ் இந்த 3 பேர் மட்டும்தான் இல்ல அது விதிமீறல், Bigg Boss சொல்லியிருக்காரு எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சாப்பிடாம பட்னியாவே கிடந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா Nomination ஃப்ரீ பாஸுக்கான ரெண்டாவது டாஸ்க் தான் அறிவிக்க போறாங்க. அதுக்கு முன்னாடியே Bigg Boss பொறுத்தளவுல அருணுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு. என்னப்பா கேப்டனை பொறுத்தளவுல ஒரு கோட் மாதிரி ஒன்னெல்லாம் போட சொன்னமே, எதுக்கு போடாம வந்து உட்கார்ந்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
உடனே அந்த இடத்துல அருணுமே போய் கோட்லாம் மாட்டிட்டு வர்றாரு. அந்த இடத்துல மஞ்சரி எழுந்து வர்றாங்க. அதாவது அருண் கிட்ட நீங்க கோட் போடல அப்படிங்கறத நான் முன்னாடியே சொன்னேன், ஆனா அவரை பொறுத்தளவுல அதை அலட்சியமா எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு கேப்டன் வந்து மைக்க சரியா போடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லார்ட்டையும் சொல்லும் போது நாங்க எல்லாருமே அவரோட பேச்சை கேட்கிறோம். அப்படி இருக்கும்போது அவர் ஒரு தப்பு பண்றாரு அப்படின்னா நாங்க சொல்றதையும் அவர் கேட்கணும். அவர் கேட்கவே இல்ல, இது அவர் மேல இருக்கிற தப்பு, அதனால அவரோட ரிப்பன்ல ஒண்ணு நான் அவுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி அவுத்துறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யா எழுந்து வராங்க. எப்பா கேப்டனை பொறுத்தளவுல மைக் சரியா மாட்டல அப்படின்னா வேற ஒருத்தவங்களுக்கு டாஸ்க் எல்லாம் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம கொடுக்குற டாஸ்க்குமே ரொம்பவே சில்லியா இருக்குது. இப்படிலாம் டாஸ்க் கொடுத்தா யாரு தப்பு பண்றதை நிறுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல பேசுறாங்க. சௌந்தர்யா இப்படி குறைகளை சொல்லும் போது போட்டியாளர்கள் எல்லாருமே என்னமா காமெடி பண்ணிட்டு இருக்க, வந்து உட்காருமா அப்படிங்கிற மாதிரி பங்கம் பண்ணி விட்டுறாங்க. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல என்னப்பா யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி மொக்க வாங்கிட்டு வந்து உட்கார்ந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது சௌந்தர்யாவை பொறுத்தளவுல முதல் நாள்லயே கேப்டனோட ரிப்பனை உருவணும் அப்படிங்கறதுக்காக தர்ஷிகாவை தூண்டி விட்டாங்க அப்படிங்கறத நம்ம அன்னைக்கே பதிவு பண்ணியிருந்தோம். இந்த இடத்துலயும் அதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனா போட்டியாளர்களை பொறுத்தளவுல நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டா வந்து உட்காருன்னு உட்கார வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா Nomination ஃப்ரீ பாஸ் டாஸ்க்கும் தொடங்குது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ஆண்கள் அணியில இருந்து 2 நபர்களும் பெண்கள் அணியில இருந்து 2 நபர்களும் கலந்துக்கிறாங்க. அந்த வகையில ஆண்கள் அணியில இருந்து முத்துக்குமரனும் அருண் பிரசாதும் கலந்துக்கிறாங்க. பெண்கள் அணியில இருந்து பார்த்தோம் அப்படின்னா ஆனந்தி, ஜாக்லின் இந்த 2 பேருமே கலந்துக்கிறாங்க. டாஸ்க் என்னன்னா மொத்தமா 3 கதைகள், ஒவ்வொரு கதைக்குமே 10 வாக்கியங்கள் இருக்கும். இதை வரிசைப்படுத்தி அடுக்கணும் அப்படிங்கிறது தான் டாஸ்கா இருக்குது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல பெண்கள் அணியினர் வந்து 15 வாக்கியங்களை சரியா எடுக்கிறாங்க. அதே நேரத்துல ஆண்கள் அணியினர் வந்து 19 வாக்கியங்களை சரியா எடுக்கிறாங்க. இதன் அடிப்படையில இந்த டாஸ்க்ல ஆண்கள் அணி வின் பண்ணுது. டாஸ்கோட இறுதியில பார்த்தோம் அப்படின்னா ஆண்கள் அணிக்கு 1 பாயிண்டும் பெண்கள் அணிக்கு 1 பாயிண்டும் இருக்குது. அடுத்த டாஸ்க்ல யார் வின் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் இந்த Nomination ஃப்ரீ பாஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத Bigg Boss அறிவிக்கிறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா நம்ம எல்லாருமே முதலாவது இரண்டாவது promo ல பார்த்த அந்த சண்டை தாங்க. அந்த சண்டைக்கு தேவையே இல்லையா இருந்துச்சு. அதாவது சமைக்க வர்றவங்களுக்கு டாஸ்க் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ரயான் வந்து விஷால்கிட்ட கேக்குறாரு. அந்த இடத்துல விஷால் ஒண்ணுதான் சொல்றாரு, சமைக்க வர்றவங்க டாஸ்க் பண்ண வேண்டாம், அவங்களுக்கு பதிலா மீத உள்ள போட்டியாளர்கள் ஏதாவது ஒரு பாடி லாங்குவேஜை மெயின்டைன் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த இடத்துல ரியானை பொறுத்தளவுல இடுப்புல கையை வச்சுட்டு ஒரு சைடு சரிஞ்சாப்புல நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடி லாங்குவேஜ சொல்றாரு. இதை சொன்ன உடனே பெண்கள் அணிக்குள்ள பல சலசலப்புகள் வருது. அதாவது இந்த டாஸ்க் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா, ஜாக்லின், வர்ஷினி, ரயான் இவங்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல மஞ்சரி, ஆனந்தி, ரியா, பவித்ரா இவங்க எல்லாருமே இந்த டாஸ்கை பண்ணக்கூடாது, இந்த போஸ் வந்து பெண்களை மார்க் பண்ற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆனந்தி ஒரு சீனையே கிரியேட் பண்றாங்க. என்னமா Bigg Boss வீட்டுக்குள்ள முக்காவாசி நேரம் ரயானா இருக்கட்டும் இல்லைன்னா விஷாலா இருக்கட்டும் அப்படிதான் நடந்துகிட்டு இருக்காங்க, அதுக்காக அவனுங்களை ஆண்கள் இல்ல அப்படின்னு சொல்ல முடியுமா? எதுக்காகமா நீங்களே உங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா ரயானுமே யாரையும் இழிவுபடுத்துறதுக்காக இப்படி ஒரு பாடி லாங்குவேஜை பண்ணுவோம் அப்படிங்கறது அந்த இடத்துல சொல்லவே இல்லை. சும்மா அவர் நார்மலா சொன்ன விஷயம் தான். அவரை பொறுத்தளவு நார்மலா அப்படிதான் நிப்பாரு, அதை மீன் பண்ணி தான் அவர் சொன்னாரு. ஆனா ஆனந்தியை பொறுத்தளவுல இதையுமே மேனிபுலேட் பண்ணி ஒரு பெரிய இஷ்யூவா கொண்டு போறதுக்கு ட்ரை பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லங்க, ஆனந்தி வந்து அழுது சீன்லாம் கிரியேட் பண்றாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல பெண்கள் அணிக்குள்ள பல சலசலப்புகள் வருது. இதுல ஒரு கட்டத்துல எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. ஆனா ஆனந்தி மட்டும் ஒத்துக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றதுனால திரும்பவும் பேச்சுவார்த்தைகள் போகுது. அந்த இடத்துல ஆனந்தியை பொறுத்தளவுல சாச்சனா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. சமைக்க போறவங்க ரெண்டு பேரும் டாஸ்க் பண்ணா போதும், எல்லாருமே டாஸ்க் பண்ணா நம்மளோட நேரம் எல்லாம் வேஸ்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையிலேயே சௌந்தர்யாவை பொறுத்தளவுல ரயான் கையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. வந்தது மட்டும் இல்ல, நாங்க சமைக்க போறோம், இவ்வளவு நேரம் ஆச்சு, ஒரு முடிவு எடுக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கிடந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நிக்கிற சாச்சனாவை பொறுத்தளவுல என்னமா புரியாம பேசிட்டு இருக்க, இன்னும் ஒரு முடிவுக்கு வரல, அதுக்கு முன்னாடி முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி பேசிடுறாங்க. இப்பெல்லாம் பேசலங்க, ஒரு முடிவு எடுக்கல, அதுக்கு முன்னாடி எதுக்கு அவசரப்படுறீங்க அப்படிங்கிற வார்த்தையை தான் சொன்னாங்க. அதுக்கப்புறமா சௌந்தர்யா பொறுத்தளவுல சோஃபால போய் உட்கார்ந்துக்கிறாங்க. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து சாச்சனாவுக்கு புரிய வச்சுக்கிட்டு இருக்காங்க. இல்ல சாச்சனா, நமக்காக ஆண்கள் அணியினரை பொறுத்தளவுல பல விஷயங்கள்ல விட்டு கொடுக்குறாங்க. அது தட்டு கழுவுறதா இருக்கட்டும், எல்லா டாஸ்க்குமே அவங்க குறைச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க சொல்ற எதையுமே நம்ம பண்ணலன்னா எப்படி அப்படிங்கிற கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல சாச்சனா அதுக்கு பதில் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது சௌந்தர்யாவை பொறுத்தளவுல காதெல்லாம் மூடிக்கிட்டு ஒரு மாதிரி ரியாக்ட் பண்றாங்க. இத பார்த்த உடனே ஜாக்லினுக்கு செம காண்டாயிருது. எதுக்காக இப்ப சாச்சனாவை மார்க் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு சௌந்தர்யா பொறுத்தளவுல சாச்சனா பேசுறது எனக்கு கேட்க விருப்பமே இல்ல, நான் என்ன பண்ண உனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி ரியாக்ட் பண்றாங்க. இந்த இடத்துல ஜாக்லின் சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சின்ன சண்டை வருது. அதுக்கப்புறமா பெண்கள் அணியில இருக்கிற எல்லாருமே போய் உட்கார்ந்து பேசி முடிவெடுக்கிறாங்க. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, சமைச்சு முடிக்கிற வரைக்கும் எங்களால டாஸ்க் பண்ண முடியாது, ஒரு குறிப்பிட்ட நேரம் வர சொன்னீங்க அப்படின்னா எல்லாருமே டாஸ்க் பண்றதுக்கு தயாரா தான் இருக்கும். இல்ல நீங்க மத்தவங்க எல்லாருக்கும் கொடுக்காம சமைக்க வர்றவங்களுக்கு மட்டும் கொடுத்தாலும் சரிதான் அப்படிங்கிற மாதிரி கேப்டனை வச்சு இரண்டு அணிகள்லயும் பேசி ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யா ஜாக்லின் இந்த ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து சாச்சுனா பல இடங்கள்ல மரியாதை கொடுக்க மாட்டுக்கா, மரியாதை கொடுத்து பேசணும்ல, என்னெல்லாம் பேர் சொல்லி கூப்பிடுறா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சாச்சனாவை பொறுத்தளவுல நான் எந்த இடத்துல உங்களை மரியாதை இல்லாம பேசினேன் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. உடனே சௌந்தர்யா வந்து நீ என்ன மட்டும் இல்ல, இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற நிறைய பேரை மரியாதை இல்லாம தான் கூப்பிட்டு இருக்க, என்னெல்லாம் சௌந்தர்யான்னு கூப்பிடக்கூடாது, அக்கான்னு தான் கூப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னமா அக்கான்னு கூப்பிடணுமா, எதுக்காகமா? Bigg Boss வீட்டுக்குள்ள போட்டியாளர்கள் எல்லாருமே ஒண்ணுதான், வயசு வித்தியாசம் இல்ல அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுமே, நீயுமே அப்படிதான் நடந்துகிட்டு இருக்க, உன்னோட வயசுல மூத்தவங்க தான் தீபக்கா இருக்கட்டும், ரஞ்சிதா இருக்கட்டும், இல்லைன்னா சத்யாவா இருக்கட்டும், இவங்க எல்லாம் உன்னோட வயசுல மூத்தவங்க தான். நீ என்ன அண்ணானியா கூப்பிட்டுக்கிட்டு இருக்க? நீ எல்லாரையுமே மார்க் பண்ணிக்கிட்டு தானே இருக்க. அதாவது வெளியிருந்து பாக்குறவங்களை பொறுத்தளவுல இந்த சௌந்தர்யா மார்க் பண்றது யாருக்குமே தெரியல அப்படின்னு சொல்லலாம். அதாவது பெரிய சண்டை நடந்துகிட்டு இருக்கும், அந்த இடத்துல மத்தவங்களை கேலி கிண்டல் பண்ற மாதிரி ட்ரிகர் பண்ற மாதிரி இவங்க எவ்வளவோ விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சௌந்தர்யாவை விஷால் பண்றான் அப்படிங்கிறது மட்டும் தான் தெரியுது. அதுக்காக விஷால் பண்றதெல்லாம் சரியில்லாம் கிடையாதுங்க. நான் முதல்ல இருந்தே அதான் சொல்லிட்டு இருக்கேன். விஜய் டிவியை பொறுத்தளவுல ஜாக்லின் விஷால் இவங்களுக்காக நிறைய இடங்கள்ல சொம்பு தூக்குறாங்க. அவங்க பண்ற கேவலமான விஷயங்கள்ல எபிசோட்ல காட்ட மாட்டாங்க அப்படிங்கறத என்னோட கருத்தும். அதே நேரத்துல சௌந்தர்யா பண்ணதும் தவறு அப்படிங்கறத என்னோட கருத்து. இதே கருத்தை ரயான் வந்து சௌந்தர்யாவுக்கு புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு. அதாவது இவங்க ரெண்டு பேருமே கார்டன் ஏரியால உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து எனக்கு சாச்சனா பேசுறது சுத்தமா பிடிக்கல, அவளை பொறுத்தளவுல மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்கா, நான் அக்கானி கூப்பிட சொல்றேன், அதுக்கு கூட அதெல்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றா, என்ன திமிரா பேசுறா பத்தியா அப்படிங்கிற மாதிரி ஓவரா குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரயான் ஒண்ணுதான் சொல்றாரு, ஓகே நீ சொல்றதெல்லாம் சரி, சாச்சனா வந்து மரியாதை கொடுக்காம பேசுறா அப்படிங்கிற மாதிரி சொல்ற, அந்த இடத்துல எல்லாருமே பேசிட்டு இருக்கும்போது என் கையை பிடிச்சு என்ன இழுத்துட்டு வந்தியே அது மரியாதையா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. அதுக்கு சௌந்தர்யா கிட்ட பதில் கிடையாது. அதுக்கப்புறமா திரும்பவும் கேக்குறாரு, ஏதாவது ஒரு ஆர்குமெண்ட் போச்சு அப்படின்னா நீ எப்படிலாம் ரியாக்ட் பண்ற, உன்னோட பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்குது, இது மத்தவங்களை ட்ரிகர் பண்ற மாதிரி தானே இருக்குது, இதெல்லாம் சரிதானா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் கேக்குறாரு. ஆனா சௌந்தர்யா பொறுத்தளவுல அந்த பாடி லாங்குவேஜ் என்னோடது, எனக்கு ஆட்டிடியூட் வருது, நான் ஆட்டிடியூட் காட்டுறேன், இதுல எனக்கு தப்பா தெரியல அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அதாவது சௌந்தர்யா எல்லாம் திருந்துற ஜென்மமே கிடையாதுங்க. போலியா நடிச்சுக்கிட்டு எப்படியாவது வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நல்ல பிஆர் டீமை செட் பண்ணிட்டு தான் உள்ளேயே போயிருக்காங்க. அதனால தானங்க இவங்களுக்கு இவ்வளவு ஓட்டெல்லாம் வருது. இல்லாம சௌந்தர்யா Bigg Boss வீட்டுக்குள்ள என்னதான் பண்றாங்க, எதுவுமே பண்ண மாதிரி எனக்கு தெரியல. மத்தவங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி, இரிட்டேட் பண்ற மாதிரி அவங்களோட பாடி லாங்குவேஜும் அவங்களோட ஆட்டிடியூடும் இருக்குது அப்படிங்கறதான் என்னோட கருத்து. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கோ ஐவிபோட ஒரு ஸ்பான்சர் டாஸ்க் எல்லாமே நடக்குது. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்திலேயே ஆனந்தி, தர்ஷிகா, பவித்ரா இந்த 3 பேருமே கேமராவை பார்த்து Bigg Boss ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க. அதாவது ஆண்கள் அணியை பொறுத்தளவுல சாப்பாடு இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு சாப்பாடு பொருட்கள் கொஞ்சம் அனுப்பிவிடுங்க Bigg Boss அப்படிங்கிற மாதிரி Bigg Boss கிட்ட வேண்டி கேட்டுக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா சாச்சனாவை பொறுத்தளவுல சௌந்தர்யா கிட்ட சமாதானம் பேசிட்டு இருக்காங்க. நான் எந்த இடத்துலயும் உங்களை மரியாதை குறைவெல்லாம் பேசல, அப்படி எந்த இடத்துல பேசினேன் அப்படி மாதிரி கேக்குறாங்க. அவங்க கேட்கிற கேள்விக்கு சௌந்தர்யா கிட்ட பதில் கிடையாது. அதாவது சௌந்தர்யாவை பொறுத்தளவுல இந்த பிரச்சனையை, அதாவது சாச்சனா வந்து மரியாதை இல்லாம பேசுறாங்க அப்படிங்கிற பிரச்சனை எதுக்காக பெருசுபடுத்துனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஜாக்லினை பொறுத்தளவுல நீ மார்க் பண்ற, மத்தவங்களை பேச விட மாட்டுக்க, உன்னோட பாடி லாங்குவேஜ் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா மேல இருக்கிற தவறுகளை சுட்டி காட்டிட்டாங்க. அதை மறைக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் சௌந்தர்யா இவ்வளவு பெரிய டிராமா பண்ணாங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதுக்கப்புறமா Nomination ஃப்ரீ பாஸுக்கான 3வது டாஸ்க் நடக்குதுங்க. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ஒவ்வொரு டீம்ல இருந்தும் 5 போட்டியாளர்கள் கலந்துக்கிறாங்க. ஆண்கள் அணியை பொறுத்தளவுல விஷால், தீபக், சிவா, சத்யா, ஜெஃப்ரி இந்த 5 பேருமே கலந்துக்கிறாங்க. பெண்கள் அணியை பொறுத்தளவுல ரயான், சாச்சனா, மஞ்சரி, பவித்ரா, தர்ஷிகா இந்த 5 பேரும் கலந்துக்கிறாங்க. டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பிளிப் தி பாட்டில் அப்படிங்கறது தான் டாஸ்கா இருக்குது. அதாவது பாட்டில பிளிப் பண்ணி நிக்க வைக்கணும் அப்படிங்கறது தான் டாஸ்க். இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ஆண்கள் அணியில தீபக், விஷால், சத்யா, ஜெஃப்ரி சூப்பரா கேம் ஆடினாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல பெண்கள் அணியில பார்த்தோம் அப்படின்னா சாச்சனா, மஞ்சரி, ரயான் இந்த 3 பேருமே சூப்பரா கேம் ஆடினாங்க. அதே நேரத்துல ஆண்கள் அணியில சிவகுமார பொறுத்தளவுல எதுக்குடா கேம் ஆட போற, எந்த டாஸ்க் கொடுத்தாலும் நான் போறேன் நான் போறேன் அப்படிங்கிற மாதிரி முந்திரி கொட்டை மாதிரி போற, டாஸ்க் என்னடா விளையாடுற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது இந்த டாஸ்கை பொறுத்தளவுல பாட்டில பிளிப் பண்ணி நிக்க வைக்க முடியாம கீழே விழுந்துருச்சு அப்படின்னா அவங்கள பொறுத்தளவுல ஒரு கஷாயம் மாதிரி வச்சிருக்காங்க, அந்த கஷாயத்தை குடிக்கணும். ஒட்டு மொத்தமா 7 பேர் விளையாடும் போது 2 ஜக் கஷாயம் முடிஞ்சிருக்கு. அதுல ஒரு ஜக்க சிவா மட்டுமே குடிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 50 தடவையாவது அவர் வந்து பாட்டில நிப்பாட்டுறதுக்காக ட்ரை பண்ணிருப்பாரு, அவரால் நிப்பாட்டி வைக்க முடியவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இப்படி 2 ஜக் கஷாயம் முடிஞ்சதுக்கு அப்புறமா Bigg Boss பொறுத்தளவுல பாவைக்காய் ஜூஸ் எல்லாம் கொடுத்து விடுறாரு. அந்த நேரம் Bigg Boss சொல்றாரு, எப்பா கடைசியா விளையாடுற சிவாவா இருக்கட்டும், பவித்ராவா இருக்கட்டும், தர்ஷிகாவா இருக்கட்டும், நிறையவே கஷாயம் குடிச்சிட்டாங்க, அதனால ஆட்களை மாத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதன் அடிப்படையில ஆண்கள் அணில இருந்து முத்துக்குமரன் களமிறக்கப்படுறாரு. பவித்ரா தர்ஷிகாவுக்கு பதிலா ரியா சௌந்தர்யா களமிறக்கப்படுறாங்க. முத்துக்குமரனை பொறுத்தளவுல 4வது ட்ரையிலேயே பாட்டில நிப்பாட்டிடுறாரு. அதன் அடிப்படையில ஆண்கள் அணி வின் பண்ணிடுறாங்க. ஆண்களை பொறுத்தளவுல எல்லாருமே சேர்ந்து இந்த Nomination ஃப்ரீ பாஸை பயன்படுத்தி தீபக்கை காப்பாத்துறாங்க. இதெல்லாம் ஓகே தாங்க. இந்த இடத்துல சிவாவை பத்தி நம்ம பேசியே ஆகணும். Nomination ஃப்ரீ பாஸுக்கான முதல் டாஸ்க்ல ஆண்கள் அணி தோக்குறதுக்கு முக்கிய காரணம் வந்து இதே சிவா தான். அந்த இடத்துல தீபக் வந்து சிவாவை தரமா வச்சு செஞ்சிருப்பாரு. யோ எதுக்கியா நீ எல்லாம் வர்ற அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் முன்னாடியுமே பேசியிருப்பாரு. இந்த டாஸ்க்லயும் பாத்துக்கிட்டு தான் நம்மளை பொறுத்தளவுல எதுக்கியா தேவையில்லாம இங்க வர்ற, உன்னோட ஒய்ஃப் கூட முதல் சீசன்ல டாஸ்க்லாம் என்ன அளவு விளையாடுவாங்க தெரியுமா, நீயும் வந்திருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்லணும் போல இருந்துச்சுங்க. ஆமாங்க, இந்த சிவகுமாரை பொறுத்தளவுல என்னங்க கேம் ஆடுறாரு, முழுக்க முழுக்க புரணி பேசுறத மட்டும்தான் வேலையா வச்சிருக்காரு. அதுலயும் குறிப்பா ஆண்கள் அணியில இருக்கிற முத்துக்குமரன், தீபக் இந்த ரெண்டு பேரையுமே பிடிக்கல. இவங்களை பத்தி தான் புரணி முழுக்க முழுக்க பேசிக்கிட்டு இருக்காரு. ஸ்கூல் டாஸ்க்ல கூட முத்துக்குமரன் எல்லாம் பெஸ்ட் கிடையாது, என்ன பொறுத்தளவுல முத்துக்குமரன் தான் ஒஸ்ட் அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. எப்பா முத்துக்குமரன் எப்பவுமே பெஸ்ட் அப்படிங்கறத இன்னைக்கும் நிரூபிச்சிட்டாரு. உன்னை பொறுத்தளவுல 70 வாட்டி ட்ரை பண்ண உன்னால நிப்பாட்ட முடிஞ்சா? முத்துக்குமரனை பொறுத்தளவுல வந்தவன டாஸ்க வின் பண்ணிட்டாரா? இதுதான் முத்துக்குமரன். அது மட்டும் இல்லைங்க, இவனை பொறுத்தளவுல ஜாக்லினை கிள்றது இவனுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஜாக்லின் கண்ணத்தை தடவுறது, ஜாக்லின் கண்ணத்தை கிள்றது, இதுதான் இவனுக்கு வேலையே. இந்த டாஸ்க்ல தோத்து தீபக்கு ப்ரீபாஸ் கொடுத்த பிறகு கூட இந்த ஜாக்லினும் சிவாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல கண்ணத்தை கிள்றாரு, அப்படின்னா இவருக்கு பேசுறதுக்கே வார்த்தை வரும்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா ஜாக்லினை பொறுத்தளவுல எதுக்காக தீபக் கொடுத்தீங்க, Nomination ஃப்ரீ பாஸ் ஜெஃப்ரிக்கு தானே கொடுத்துருக்கணும், இல்லனா உங்களுக்கு தானே கொடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல நாரதர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு ஜாக்லின். இதெல்லாம் எபிசோட்ல காட்ட மாட்டானுங்க. ஜாக்லினுக்கு மாமா வேலை பாக்குறதுக்கு தானே Vijay Tv இருக்கானுங்க. ஆமாங்க, இவளுக்கு எதுக்கு தேவையில்லாத அணி? இவ டீம்லயே யாருக்கு Nomination பாஸ கொடுக்கணும் அப்படிங்கறத இவளால தீர்மானிக்க முடியாது. இதுல ஆண்கள் அணியில வந்து இவங்க என்ன ஆணியை புடுங்க போறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்த இடத்துலயும் சிவாவை பொறுத்தளவுல பல இடங்கள்ல முத்துக்குமரன், தீபக் இவங்களை டவுன் பண்ற மாதிரி பல வார்த்தைகள் பேசுறாரு. இதெல்லாம் லைவ் ஸ்ட்ரீம்ல பார்க்கும்போது நமக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். என்ன சொல்லுங்க, இதுகளெல்லாம் திருத்தவே முடியாது. அதாவது இந்த இடத்துல பேசிக்கிட்டு இருந்தது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா சிவா, ஆனந்தி, ஜாக்லின் இந்த 3 பேரும் ஒரே குட்டையில ஊர்ன மட்டை அப்படின்னு சொல்லலாம். மூணுமே விஷப்பாடல் தான். இப்படி Nomination ஃப்ரீ பாஸ் எல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா ஆனந்தியை பொறுத்தளவுல கேப்டனோட ஒரு ரிப்பனை நான் புடுங்க போறேன். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காலைல ஒரு பிரச்சனை நடந்துச்சு. அந்த இடத்துல பெண்கள் எல்லாருமே சாப்பிடாம இருந்தாங்க. கேப்டன் நினைச்சிருந்தா சமைக்க ஆளை விட்டுருக்கலாம். கேப்டன் அந்த சரியான முடிவு எடுக்கல, அதனால அவரோட ரிப்பனை புடுங்குறேன் அப்படிங்கிற மாதிரி புடுங்குறாங்க. ஏமா உங்களுக்கு எல்லாம் மனசாட்சியே இல்லையாமா? அந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது, இடுப்புல கையை மட்டும்தான் வச்சுட்டு நிக்க சொன்னாங்க, உன்னால முடியாதுன்னு சொன்ன. பெண்கள் அணியை பொறுத்தளவு ஒரு முடிவு எடுக்காம இருந்தீங்க. நீங்க ரூமுக்குள்ள உட்கார்ந்து பேசுறதுக்கே கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆச்சு. நீங்க பண்ற தப்புகள் எதுவுமே தப்பா தெரியாது. இந்த விஷயத்துல அருண் மேல எந்த தவறுமே கிடையாது. ஆனா ஆனந்தியை பொறுத்தளவுல ஏதோ ஒரு குறை சொல்லணும் அப்படிங்கறதுக்காகவே குறை சொன்ன மாதிரி தான் எனக்கு தோணுச்சுங்க. கேப்டனா இந்த பிரச்சனையை அருண் சிறப்பா கையாண்டார் அப்படிங்கறத என்னோட கருத்து. இப்படி ரிப்பன் எல்லாம் புடுங்கினதுக்கு அப்புறமா அருணை பொறுத்தளவுல கொஞ்சம் டவுன் ஆயிடுறாரு. என்னப்பா ஆண்கள்ல எல்லாருமே நான் கொண்டு வந்த முடிவுக்கு சரிதான் சொன்னீங்க, அவங்களுக்காக தான் நான் இந்த முடிவை எடுத்தேன். ஆனா சாப்பாடு விஷயத்துல இப்படி ஒரு பழிய போட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி விஷால் கிட்ட அருண் வந்து புலம்பிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கும் ஜாக்லின் வராங்க. இல்ல அதுக்காகலாம் நாங்க சொல்லல, நாங்க வேற மாதிரி சொன்னோம் அப்படிங்கிற உருட்டிக்கிட்டு இருக்காங்க. ஜாக்லினை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு எனக்கு எதுவுமே கிடையாதுங்க. நம்ம வீடியோக்கு கீழேயும் ஜாக்லின் மாசு அப்படிங்கிற மாதிரி சில பேர் கதறிட்டு இருப்பாங்க. என்ன பொறுத்தளவுல முதல் நாள்ல இருந்தே சொல்றது ஒண்ணுதான், ஜாக்லின் மாதிரி ஒரு சகுனியை பார்த்திருக்கவே முடியாது. அந்த அளவு யாருகிட்ட எப்படி நடிக்கணும் அப்படிங்கிற கைதேர்ந்த நடிகை அப்படிங்கறத என்னோட கருத்து. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரம் பெர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸையும் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸையும் Bigg Boss தேர்ந்தெடுக்க சொல்றாரு. பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸை பொறுத்தளவுல ஆண்கள் அணியில இருந்து விஜய் விஷால் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அதே நேரத்துல பெண்கள் அணியில இருந்து மஞ்சரி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இந்த தேர்வுலையுமே நமக்கு ஏற்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதாவது பெண்கள் அணியை பொறுத்தளவுல கண்டிப்பா பெஸ்ட் பெர்ஃபார்மர் மஞ்சரி தான், அதுல மாற்றுக்கருத்தே இல்ல. அதே நேரத்துல ஆண்கள் அணியில பார்த்தோம் அப்படின்னா ஜெஃப்ரியோட பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல இருந்துச்சு. ஆனா விஷாலுக்கு எதுக்காக கொடுக்குறாங்க அப்படிங்கறது நமக்கு புரியவே மாட்டேங்குது. இதுல ஒரு ஃபேவரட்டிசம் இருக்குது அப்படிங்கறத நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அதே மாதிரி தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸையும் ஏத்துக்கவே முடியாது. இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்காப்பா? ரயானை பொறுத்தளவுல அவரோட கேரக்டர்ல சூப்பரா தானே பண்ணாரு, அவருக்கு எதுக்காக ஒஸ்ட் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. அதே மாதிரியே பெண்கள் அணியை பொறுத்தளவுல வர்ஷினி அவங்களோட கேரக்டர் ரொம்பவே சிறப்பா தான் பண்ணியிருந்தாங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஆனந்தியா இருக்கட்டும், தர்ஷியாவா இருக்கட்டும், பவித்ராவா இருக்கட்டும், அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. இருந்தாலும் இந்த ஒஸ்ட் பெஸ்ட்ல மட்டும் கண்டிப்பா ஃபேவரட்டிசம் விளையாடுது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றுக்கருத்துமே இல்ல. இருந்தாலும் இந்த இடத்துல ஒஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வான ராணவ், வர்ஷினி இவங்க ரெண்டு பேருக்குமே Bigg Boss ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாருங்க, வேற எதுவும் கிடையாது. அதாவது Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே சாப்பாடு தண்ணி ஏதாவது வேணும்னா அதை இவங்க தான் கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. இது என்ன பொறுத்தளவுல கொஞ்சம் ஓவரான பனிஷ்மெண்ட் மாதிரி தான் தெரிஞ்சு. என்ன பண்ண, Bigg Boss முடிவு பண்றது தானே. ஓகே, அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss பொறுத்தளவுல ஆண்கள் அணிக்கு சமைக்கிறதுக்கு அரிசி எல்லாம் கொடுத்து விடுறாரு. போட்டியாளர்களை பொறுத்தளவுல எப்பா நாளைக்காவது சாப்பிடலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி மனநிறைவோட இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல சௌந்தர்யாவோட முகத்திலேயே Vijay Tv கிழிக்கிறானுங்க. அதே நேரத்துல ஜாக்லின், விஷால் இவங்க பண்ற வேலைகள் மறைக்கப்படுது அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சிவகுமாரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த சீசன்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கிற உங்க பேரையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.